Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நிறைய பேர் வந்து அங்கன்வாடி வேலைவாய்ப்புக்கு வந்து விண்ணப்பிச்சிருப்பீங்க. டோட்டலாக வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வேக்கன்சி தமிழ்நாடு ஃபுல்லாக. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு தயாராகிற வேலை வந்து வந்துச்சு இல்லையா? அதனால் வந்து இன்டர்வியூவில் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க, இது ப்ரொமோஷன்ஸ் வந்து எப்படி இருக்கும், அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அங்கன்வாடி பணியாளர் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர் வேலைவாய்ப்பு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வேக்கண்ட்டு. அதை பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணின்னு இருக்கோம். போ ப்ளேலிஸ்ட்லேயும் வந்து வீடியோஸ் லிங்க் இருக்குது, மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? அதுக்குன்னு செப்பரேட்டாக வீடியோஸுமே வந்து போட்டுருன்னு இருக்கோம். ஓகேவா? இப்போ அங்கன்வாடி பணியாளருக்கு சேல்ரி அதெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து வீடியோவில் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருப்பேன். இதில் சும்மா ஜஸ்ட்டு லைட்டாக வந்து சொல்லிடுறேன். அங்கன்வாடி பணியாளருக்கு ஃபஸ்ட்டு மந்த் சேல்ரி மட்டும் உங்களுக்கு ஏழாயிரத்தி எழுநூறுபா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரத்தி எழுநூறுபா கூட அலோவன்ஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்கும் ஒன் இயர் முடிஞ்சு. ஓகேங்களா? அஸ் பர் கவர்மெண்ட் ஜாப் படி உங்களுக்கு அலோவன்ஸ் எல்லாம் சேர்த்து அரௌண்ட் ஒரு டென் தௌசண்ட் கிட்ட கிடைக்கும். அதுக்கடுத்து குறு அங்கன்வாடி பணியாளருக்கு அஞ்சாயிரத்தி எழுநூறுபா சேலரி ஒன் இயர் கழித்து அதே மாதிரி தான் அலோவன்ஸ் எல்லாம் சேர்த்து கிடைக்கும். அங்கன்வாடி உதவியாளருக்கு நாலாயிரத்தி நூறுரூபா சேலரி, அதுக்கப்புறம் ஒன் இயர் கழித்து அலோவன்ஸ் எல்லாம் சேர்த்து கிடைக்கும். ஓகேவா? எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து அப்படி தான். இதுக்கு வந்து அங்கன்வாடி பணியாளருக்கு டுவெல்த்து டுவெல்த்து வந்து மினிமம் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அங்கன்வாடி உதவியாளருக்கு டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஓகேவா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்ளை பண்ணாதவங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த அங்கன்வாடி பணியாளரை பொறுத்தவரையிலும் குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகம் அப்படின்ட்டு உங்கள் பிளாக்லேயே ஆஃபீஸ் வந்து இருக்கும். அங்கே தான் வந்து போஸ்டிங் எங்கெங்கெல்லாம் இருக்குது, அந்த போஸ்டிங் எந்த கம்யூனிட்டிக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு முத்துராமலிங்கபுரம்ன்றது உங்கள் ஊருன்னா அதில் வந்து எந்த கம்யூனிட்டி அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி இவங்களே அவங்களே வந்து போட்டிருப்பாங்க. ஓகேவா? இது நெட்லலாம் பெரும்பாலும் எடுக்க முடியாது, நேரில் தான் வந்து போயிட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ ஜென்ரல்னு போட்டிருந்தால் எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்கனால விண்ணப்பிக்கலாம். இந்த வெப்பலோடை அப்படின்ற ஊரில் பாருங்கள், எஸ்சி போட்டிருக்காங்க. அதனால் எஸ்சி கம்யூனிட்டி சேர்ந்தவங்க தான் அதில் வந்து விண்ணப்பிக்க முடியும். இப்போ எஸ் புதூரில் பிசி ஓ அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், அவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொல்லம் வரும்புல எஸ்டி வந்து தான் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி முன்னுரிமையுமே வந்து கொடுத்துருக்காங்க முன்னாள் இராணுவத்தினருக்கு, ஹேண்டிகேப்புக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற விதவைக்கு, இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணாதவங்க தயவு செஞ்சு அப்ளை பண்ணுங்கள், நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அது மட்டும் இல்லாமல் சத்துணவு சமையல் உதவியாளர் வேக்கண்ட்டுமே வந்து வந்திருக்கு. அது செப்பரேட்டாகவும் வந்து வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள்.
ஓகே, அங்கன்வாடி உதவியாளருக்கான அஃபிஷியல் வெப்சைட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீசஸ், அதாவது ஐசிடிஎஸ் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ அங்கன்வாடி பணியாளருக்கு என்ன எந்த மாதிரியெல்லாம் வேலை இருக்கும் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ அங்கன்வாடி பணியாளர், அங்கன்வாடி உதவியாளர் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சேமாக தான் வந்து இருக்கும். இந்த அங்கன்வாடி பணியாளருக்கான பணிகள் தான் வந்து அங்கன்வாடி உதவியாளருமே வந்து செய்வாங்க. பொதுவாகவே பார்த்திங்கன்னா அங்கன்வாடின்னா நம்மளுக்கு தெரியும் பால்வாடி அப்படின்ட்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் தான் வந்து வருவாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பால் வள கல்வி, ஊட்டச்சத்து, சுகாதார பராமரிப்பு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கம்பல்சரி கொடுக்கறது தான் முதல் வேலையாக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் அவங்களோட நலனை வந்து கவனிக்கிறதாகட்டும், தடுப்பூசி போடுறதாகட்டும், இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து இருக்கும். நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஓகேவா? அதாவது பால்வாடி அனுப்புனா அந்த குழந்தைகள் வந்து அந்த ஹாஃப் டே வந்து இருக்கும். அவங்க வந்து படிச்சுட்டு அவங்களுக்கான சாப்பாடுமே வந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்குமே வந்து கவனிப்பாங்க. அந்த அட்டனன்ஸ்லாம் போடுவாங்க. அது எல்லாமே வந்து கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான். அப்போ பொதுவாக ஒரு குழந்தைங்க வந்து பராமரிக்கிறது தான். அவங்களுக்கு வந்து ஸ்டடீஸ் ரிலேட்டடாக இருக்கட்டும், அந்த எல்கேஜி ரிலேட்டடாக அவங்க என்னென்னலாம் படிக்கிறாங்களோ அது எல்லாமே பால்வாடியிலுமே வந்து சொல்லிக் கொடுக்க வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஓகேவா? அதற்கான இதுவுமே வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க, வழங்குவாங்க. அதாவது அந்த பால்வாடியில் பார்த்தீங்கன்னா அந்த போர்டில் எழுதியிருக்கும். அப்புறம் அந்த சாட்ஸ் சார்ட் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா? அது எல்லாமே வந்து வச்சு நம்ம சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கான ஊட்டச்சத்தை வந்து வழங்குதல் கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்க, நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அது எல்லாமே வந்து அவங்களுக்கு கொண்டு போய் கரெக்டாக வந்து சேர்க்கறது. அப்புறம் தடுப்பூசி காலம் வந்தால் அந்த தடுப்பூசி வந்து கரெக்டாக வந்து போடுறது. அப்புறம் வந்து அந்த குழந்தைகளை வந்து ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணுவோம் இல்லையா? அவங்களோட பேர் ஆகட்டும், அட்டண்டன்ஸ் ஆகட்டும், அது எல்லாமே வந்து பராமரிக்கிற பணிகள் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்கள பத்திரமாவும் வந்து பார்த்துக்கணும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு INTERVIEWல பொதுவான இந்த மாதிரி தான் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. இப்போ நம்ம ஒரு பொதுவாகவே ஒரு ஜாப் எடுத்துக்கணும்னா அந்த ஜாப் ரோலுக்கு ரிலேட்டடாக தான் நம்ம வந்து கேட்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடியிலே வந்து டெய்லி ஒரு சாப்பாடு வந்து போடுறாங்க. ஓகேவா? அதனோட கலோரிஸு அந்த ஆல்ட்ரு சரி ஓகே. ஃபஸ்ட்டு வந்து மண்டே பார்த்தீங்கன்னா டொமேட்டோ ரைஸும் பாயில்டு எக்கும் வந்து கொடுக்குறாங்க. டியூஸ்டே வந்து மிக்சடு ரைஸு வித் பா boiled black Bengal gram or green gram வந்து கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெனஸ்டே வந்து வெஜிடபிள் புலாவு, பாயில்டு எக்கு. அப்புறம் தேர்ஸ்டே வந்து லெமன் ரைஸும் பாயில்டு எக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து Friday dal rice, boiled potato. Saturday வந்து மிக்சடு ரைஸ் வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் அந்த ரைட் சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ கலோரிஸ் வந்து கொடுக்குறாங்க. எக் ஆகட்டும், டொமேட்டோ ரைஸு அது எவ்வளோ கிராம்ஸ்ன்றதை வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே நம்மளும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இப்போ நாளைக்கு வேலைக்கு போயிட்டால் வந்து எந்த நாளில் எது போடுறாங்க, அதில் எவ்வளோ கிராம்ஸ் இருக்குது, விட்டமின்ஸ் வரும், அது எல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அது ரிலேட்டாகவுமே நம்ம இன்டர்வியூவில் வந்து கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இன்டர்வியூக்குன்ட்டு இன்னொரு செப்பரேட்டாக வந்து வீடியோஸ் போடுறேன், எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி லாஸ்ட் டைம் ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீனில் அப்படி வந்து போஸ்டிங் போட்டாங்க, அப்போ என்னென்னலாம் கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்றதையும் வந்து நான் செப்பரேட்டாக அப்டேட் பண்ணுறேன். WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அங்கன்வாடி பணியாளர்களுக்குன்ட்டு ஒரு சில rules and regulations and benefits வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, அதை பற்றி வந்து பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஒன் மந்தில் வந்து லீவ் வந்து இருக்கும் இல்லையா, அது வந்து டூ டேஸ் வந்து கொடுப்பாங்களாம், சாதாரண விடுப்பு அப்படின்ட்டு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பண்டிகை முன்பணம், அதாவது பண்டிகை வருது அப்படின்னா ஊழியர்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்து கொடுப்பாங்க குழந்தைகள் மையத்தில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மருத்துவ உதவித்தொகை வந்து கிடைக்கும். ஓகேவா, எல்லா ஊழியர்களுக்குமே மாதம் வந்து நூறுரூபா, அது அலவன்ஸில் வந்துடும் வந்துடும் இதெல்லாம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா அங்கன்வாடி இதுவும் வந்து சேர்த்து பார்த்துப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கூடுதல் கட்டணம் வந்து கொடுப்பாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த காப்பீடு திட்டம் மூலமாக நீங்கள் அறுவை சிகிச்சை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பத்து நாள் வந்து லீவ் கொடுப்பாங்க, மருத்துவ விடுப்பு அப்படின்ட்டு சொல்ல, அது ஒரு பெனிஃபிட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த ப்ரொமோஷன் ரிலேட்டடாக வந்து சொல்லியிருக்காங்க. தகுதி வாய்ந்த அங்கன்வாடி பணியாளர்களுக்கு சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறையில் நீங்கள் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாவோ இல்லை வந்து எழுத்தராகவோ உங்களுக்கு வந்து பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்றத வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸர் லெவலுமே வந்து கண்டிப்பாக போகலாம். குழந்தை அங்கன்வாடியத்தோட மைய நேரம் பாருங்கள், காலையில் எட்டு ம எட்டு எட்டு மணி நேரம் வந்து எட்டு மணிலேருந்து மாலை மூன்றரை மணி வரலும் வந்து ஒர்க்கிங் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ட்ராவலிங் அலவன்ஸுமே வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மகப்பேறு விடுப்பாக ஆறு மாதம் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கன்வாடி உதவியாளர் மற்றும் பணியாளர்களுக்கு சேலைகள் வந்து கொடுக்குறாங்க, ரெண்டு செட்டு வந்து கொடுக்குறாங்களாம். அதே மாதிரி பிடி ஆசிரியராக நீங்கள் வந்து போகிறதுக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது. சிறப்பு தேர்வு மூலமாக வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். இதை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே இன்னுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் செப்பரேட்டாக வந்து வீடியோ போடுறேன். இந்த வீடியோலேயே எல்லாமே கவர் பண்ணால் ரொம்ப லென்த்தாக போகும் இல்லையா, அதனால தான் இது எல்லாமே நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரியாது தான் நினைக்கிறேன். பட் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay friends, thanks.